அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். மார்க்கத்தில் புதிது புதிதாக திணிக்கப்படுவது அனைத்தும் பிதாத், பிதாத் அனைத்தும் வழிகேடு, வழிகேடு அனைத்தும் நம்மை நரக நெருப்பில் கொண்டு போய் சேர்க்கும் என்று உங்களையும் என்னையும் எச்சரித்தவாய் என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். இன்று நான் உங்கள் முன்னால் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொழுகை முக்கியத்துவம். அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு கடமையாக்கியுள்ள காரியங்களில் மிக முக்கியமானதும் முதன்மையானதும் இந்த தொழுகையாகும். இதை குறித்து அல்லாஹ் குரானில் கூறும் பொழுது, ஐவேளை தொழுகையில் குறிப்பாக நடுத்தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள். மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், போரில் நீங்கள் தொழுகையை நிறைவேற்றிவிட்டால் நின்று கொண்டும் உட்கார்ந்து கொண்டும் அல்லது படுத்து கொண்டும் அல்லாஹ்வை நினையுங்கள். நீங்கள் அச்சமற்ற நிலையில் அடைந்துவிட்டால் தொழுகை முறைப்படி நிறைவேற்றிவிடுங்கள். முஸ்லிம்களுக்கு தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமையாகும் என்று அல்லாஹ் கூறுகிறான். இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இணை வைத்தல் மற்றும் இறை மறுப்புக்கும் இறை மறுப்புக்கும் முஸ்லிமான அடியாருக்கும் உள்ள வேறுபாடு தொழுகையை விடுவதாகும். இதை போன்று ஏராளமான நபிமொழிகளிலும் குர்ஆன் வசனங்களிலும் தொழுகையை குறித்து எச்சரிக்கின்றன. இன்றைக்கு நமது தொழுகை எப்படி இருக்கிறது? உதாரணத்திற்கு சிறுவர்களை பார்த்தால் பாங்கு சொல்லப்படும், அப்ப விளையாண்டு கொண்டிருப்பாங்க. இக்காமத் சொல்லி போய்க்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இக்காமத்தும் சொல்லுவாங்க, அதெல்லாம் தொழுகை போக வேணாம், நம்ம விளையாண்டுட்டே இருப்போம் அப்படின்னு தொழுகை விட்டுருவாங்க. அதே போன்று ஆண்களை பார்த்தா பாங்கு சொல்லப்படும், அப்பதான் வேலைக்கு போகணும்னு போவாங்க. கேட்டா வேலை இருக்கு வர முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. சிறு பெண்கள் சிறு பெண்களை பார்த்தா நமக்கு இப்ப தொழுகிற வயசுல லேட்டா தொழுதுக்கலாம் அப்படின்னு தொழுகை விட்டுருவாங்க. பெரிய பெண்களை பார்த்தா வேலை இருக்கு லேட்டா தொழுதுக்கலாம் அப்படின்னு தொழுகை விட்டுருவாங்க. இதே போன்றுதான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. தொழுவதால் ஏற்படும் நன்மைகள். இந்த தொழுகிறதுனால எவ்வளவு நன்மை இருக்கு தெரியுமா? தொழுகிறதுனால நம்ம கெட்ட வார்த்தை பேசுறத தொழுகிறதுனால நம்ம கெட்ட வார்த்தை பேசுறத நிறுத்திப்போம். மானக்கேடான விஷயங்களிலிருந்தும் தீமையான விஷயங்களிலிருந்தும் இது நம்மளை காப்பாத்துது. இதே போன்று நம்ம தொழுவுனா தொழுகிறதுனால எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மை இருக்கோ அதே போன்று தொழுவாததுனால அவ்வளவுக்கு அவ்வளோ தீமையும் இருக்கு. தொழுவாததுனால நம்ம நரகத்துக்கு போவோம், கெட்ட கெட்ட விஷயங்கள் செய்வோம். இதே போன்று கெட்ட கெட்ட விஷயங்கள் எல்லாம் நம்ம செய்யறதுனால நமக்கு ரொம்ப தீமை சேரும். அதே மாதிரி இதை குறித்து அல்லாஹ் கூறுகிறான், அவர்கள் சொர்க்க சோலையில் இருப்பார்கள், அவர்கள் உங்களை நரக நரகத்திற்கு சேர்த்து சேர்த்தது எது என்று கேட்பார்கள். அதற்கு எங்களை நரகத்தில் சேர்த்தது நாங்கள் தொழாமல் தூங்கி கொண்டிருந்தோம், இதுதான் எங்களை வந்து நரகத்துல சேர்த்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜும்மாலிருந்து அடுத்த ஜும்மா வர வரையும் இதுக்கு இடையில நம்ம செஞ்ச பாவம் எல்லாம் மன்னிக்கப்படுது. அதாவது இப்போ ஒரு ஜும்மா இருக்குன்னா அடுத்த ஜும்மா வர்றதுக்கு இடையில நம்ம சிறு பாவங்கள் செஞ்சிருப்போம், இதையெல்லாம் அல்லாஹ் மன்னிக்கிறான். சிறு பாவம்னா கெட்ட வார்த்தை பேசுறது, இத இந்த சின்ன சின்ன பாவம் இருக்கு இல்லையா, அதை வந்து அல்லாஹ் மன்னிக்கிறான். பெரு பாவங்கள்லாம் விபச்சாரம் செய்யறது, இந்த மாதிரி பெரிய பெரிய பாவங்கள்லாம் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவுல பார்த்திருப்பாங்கல்ல, தலை ஒரு மனிதனின் தலை நசுக்கப்படுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் கண்டார்கள். அதை பற்றி விளக்கும் பொழுது அவர் குர்ஆனை கற்று அதை புறக்கணித்து வேற யாருக்கும் சொல்லிக்காம இருக்கிறவங்க வந்து நரகத்துக்கு போவாங்க அப்படின்னு பார்த்துருவோம். இதனால தொழுகையை நாம் சரியாக தொழுது அதை சரியான முறையில் பேணி தொழுக வேண்டும். பேணி தொழுது அல்லாஹ் நம் அல்லாஹ் நம்மை சொர்க்கத்தில் நுழைய செய்வானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.